Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. உங்களை சக்தி இல்லாதவராக, பயம் உள்ளவராக, எதற்கும் அடங்கி போகவராக நீங்களே வைத்திருப்பதில் எந்த மகிமையும் இல்லை. உங்களை நீங்களே வளர்த்து கொள்ளுங்கள். உங்களை நீங்களே கட்டமையுங்கள். நீங்கள் மிக பெரும் உயரங்களை தொடும் மேன்மையானவராக படைக்கப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் திறமைகளை நீங்கள் நம்புங்கள். உங்கள் மதிப்பு என்ன என்பதை நீங்களே உணருங்கள். எதற்காகவும் பாதிப்படையாதீர்கள். உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். எதையும் தள்ளி போடாதீர்கள். உங்கள் கனவுகளை நீங்களே மறக்கடிக்காதீர்கள். உங்கள் கனவுகளை இலக்குகளாக மாற்றுங்கள். உங்கள் இலக்குகளை திட்டங்களாக மாற்றுங்கள். தைரியத்துடனும் ஆர்வத்துடனும் அந்த திட்டங்களை செயல்படுத்துங்கள். யாரையும் மகிழ்விக்கவோ கவர வேண்டிய அவசியமோ உங்களுக்கு இல்லை. யாரிடமும் எதற்கும் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. இது உங்கள் வாழ்க்கை, இது உங்கள் நேரம். அதை வீணாக்காதீர்கள். ஏதோ பிறந்தோம், ஏதோ வாழ்ந்தோம் என்று இருந்து விடாதீர்கள். உங்கள் பிறப்பின் அர்த்தத்தை, மகிமையை உணர்ந்து வாழுங்கள். நீங்கள் உண்மையில் யார் என்பதை இந்த உலகுக்கு காட்டுங்கள். நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். This is your life, this is your time. Don't waste it. Don't just exist. Live with a purpose. Show who are to this world. You will win. Rocky, Rambo போன்ற கதாபாத்திரங்களில் நடித்து பல கோடி மக்களின் மனதை கொள்ளையடித்தவர் திரைப்பட நடிகர் சில்வெஸ்டர் ஸ்டாலோன். அவர் பிறக்கும்போது மருத்துவரின் தவற்றால் பக்கவாதம் தாக்கி உடலில் ஒரு பக்கம் செயலற்று போய்விட்டது. ஏழை என்பதாலும் பக்கவாதத்தால் பாதி முகம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் பள்ளியில் சக மாணவர்களின் கேலி பொருளானார். தன்னை கேலி செய்யும் மாணவர்களை பயமுறுத்த வேண்டும் என்று அவர் பாடி பில்டிங் பயிற்சிகளில் ஈடுபட்டார். பின் திரைப்பட நடிகர் ஆக வேண்டும் என்ற ஆசையும் துளிர்விட துவங்கியது. 1974 வாக்கில் அவருக்கு இருந்ததெல்லாம் கர்ப்பமுற்ற மனைவியும் அவருக்கு பிரியமான ஒரு நாயும், பணம் கட்ட வேண்டிய ஏகப்பட்ட பில்களும் நடிப்புலகில் வெற்றியில்லாத நிலையும் தான். ஆனால் அவருக்குள் ஒரு அணையா நெருப்பாக இருந்தது நான் உயர்ந்த நிலைக்கு வருவேன் என்ற கனவும் அது குறித்த நம்பிக்கையும் மட்டும்தான். விரைவில் அவர் கடன் சுமையால் முழுவதுமாக நொறுங்கி போன நிலைக்குள்ளானார். நிலைமை மோசமாகி மனைவியின் நகைகளை விற்றதோடு வீடற்றவராகவும் ஆகி போனார். இரவு நேரத்தை நியூயார்க் நகர பஸ் ஸ்டாண்டில் தூங்கி கழிக்க வேண்டியதாயிற்று.
கடுமையான குளிரில் தன்னுடைய நாயும் சிரமப்பட வேண்டாம் என்று ஒரு மதுக்கடை வாசலில் நின்று அங்கு வந்த ஒருவரிடம் தனது அன்புக்குரிய நாயை $25க்கு விற்றுவிட்டார். 2 வாரத்திற்கு பின் அவர் உலக புகழ் பெற்ற முகமது அலி சக் வேஃப்னர் இடையில் நடைபெற்ற குத்து சண்டையை டிவியில் பார்த்தார். அந்த குத்து சண்டை போட்டி அவருக்கு ஒரு தெய்வீக தூண்டுதல் போல் அமைந்தது. அடுத்த 20 மணி நேரத்தில் இன்றும் வெறித்தனமாக ரசிக்கப்படுகின்ற ராக்கி என்ற படத்தின் கதை வசனத்தை சிந்தித்து திட்டமிட்டு எழுதினார். அந்த கதையை கிட்டத்தட்ட 1500 தயாரிப்பாளர்கள் வேண்டாம் என்று அலட்சியமாக ஒதுக்கி தள்ளிய பிறகு ஒரு தயாரிப்பு நிறுவனம் $1,25,000 வாங்க முன்வந்தது. ஆனால் ஸ்டாலோன் தான் அந்த கதையில் ஹீரோவாக நடிப்பேன் என்று சொன்னதை அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. ஹீரோக்கள் மிக அழகான தோற்றத்தை உடையவர்களாகவும் சரளமாக வசனம் பேசக்கூடியவர்களாகவும் இருந்த அந்த காலகட்டத்தில் கொன்னல் வாய் உடையவராக குழறி பேசுகிற ஸ்டாலோன் அந்த பாத்திரத்துக்கு தகுதியானவர் இல்லை என்று சொன்னார்கள். ஸ்டாலோன் அதை ஏற்க மறுத்துவிட்டார். ஒரு மாதம் கழித்து மீண்டும் அவர்கள் ஸ்டாலோனிடம் $3,50,000 தருகிறோம் என்றார்கள். ஆனால் அவரே நடிப்பதற்கு அவர்கள் இப்பொழுதும் ஒத்துக்கொள்ளவில்லை. வாய்ப்பை ஏற்றுக்கொள், கதையை மட்டும் விற்றுவிடு என்று எல்லாரும் சொன்னார்கள். அப்படி செய்யாமல் இருப்பது பைத்தியக்காரத்தனம்தான், அது மிகப்பெரிய தொகை. ஆனால் ஸ்டாலோன் இப்போதும் அதை ஏற்க மறுத்துவிட்டார். அந்த ஸ்டுடியோவில் யாரோ ஒருவருக்கு ஸ்டாலோனின் கதை மிகவும் பிடித்திருந்தது. அதிர்ஷ்ட தேவதை துணிச்சல் உடையவர்களைத்தான் திரும்பி பார்க்கிறாள். கடைசியாக அவர்கள் அந்த கதைக்கு $35,000 கொடுப்பதுடன் ஹீரோ பாத்திரத்தில் ஸ்டாலோன் நடிக்கவும் ஒப்புக்கொண்டனர். பின்னர் நடந்ததெல்லாம் உலகமறிந்த வரலாறு. அந்த படம் $1 மில்லியன் செலவில் தயாரிக்கப்பட்டு $200 மில்லியன் சம்பாதித்து கொடுத்தது. அது சிறந்த திரைப்படத்துக்கான ஆஸ்கார் விருதுடன் சிறந்த இயக்குனர் மற்றும் சிறந்த எடிட்டிங் ஆகியவற்றுக்கான ஆஸ்கார் விருதுகளையும் தட்டிச் சென்றது. அடுத்த 20 வருடங்களுக்கு 1990களின் கடைசி வரையில் ஸ்டாலோன் தயாரிப்பாளர்களின் காமதேவனாகவே விளங்கினார். அவருடைய படங்கள் பில்லியன் கணக்கில் டாலர்களை குவித்தன. அது இருக்கட்டும், அந்த முதல் $35,000 வைத்து அவர் என்ன செய்தார் தெரியுமா? பல வருடங்களுக்கு முன்பு தனது நாயை விற்ற அதே மதுக்கடையின் வாசலில் 3 நாள் காத்து நின்று, பல வருடங்களுக்கு முன்பு தனது நாயை விற்ற அதே மதுக்கடையின் வாசலில் 3 நாள் காத்து நின்று தன் நாயை வாங்கியவரை கண்டுபிடித்து $15,000 கொடுத்து தனக்கு பிரியமான அந்த நாயை மீண்டும் வாங்கினார். சில்வெஸ்டர் ஸ்டாலோன் ஒரு சகாப்தம். அவர் மீது உங்கள் மரியாதையை பதிவு செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்று இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று friends. Okay, thank you, thank you for வாட்சிங்.